அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இதுவுமே ரொம்பவே முக்கியமான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னென்னு கேட்டால், இந்த போனஸ், அதாவது நம்ம வெளிநாட்டில் வேலை செய்கிற பணிப்பெண்களுக்கு வந்து ஒரு போனஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ ஒரு ஒரு ஏழு எட்டு மாதமாக போய்கிட்டு இருக்கு. அப்போ அந்த போனஸை பற்றி நமக்கும் தெரியும். நம்ம அந்த எஸ்டேட்டில் வேலை செய்யக்கல எஸ்டேட்டில் வந்து நம்மளோட அம்மா அப்பாவுக்கும் அந்த போனஸ் காசு எடுத்திருக்காங்க, அது நமக்கு தெரியும். எஸ்டேட்டில் வேலை செஞ்சுருக்கவங்களுக்கும் தெரியும் அந்த போனஸை பற்றி. போனஸ், ஆதாய போனஸ் அப்படின்னு ஒன்று கொடுத்தாங்க இல்லையா? அப்போ அந்த போனஸ் கொடுக்கும்போது கொடுத்து லீவு கொடுப்பாங்க, போனஸ் லீவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ அந்த மாதிரி தான் இதுவும். அப்போ இந்த போனஸ் கொடுக்க வே கொடுக்கறது உண்மை. ஒரு ஒரு சில வீடுகளில் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு வருஷம் முடிஞ்சு போகும்போது வேறையா இந்த இது வந்து உன்னோட போனஸ் காசு அப்படின்னு கொடுத்து அனுப்பின வீடுகளும் இருக்குது. அதே நேரத்தில் இந்த போனஸை பற்றி நியூஸ் எல்லாம் நிறைய வரவும் ஒரு சில வீடுகளை கொடுத்துருக்குறாங்க. அந்த அவனோட போனஸ்க்கு கேட்ட க கேட்ட உடனேயே இந்த அவனோட போனஸ் காசுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது கொடுத்தவங்களும் ஓகே சந்தோஷம், வாங்கிட்டு போனவங்களுக்கும் சந்தோஷம். அதுக்கு இடையில இப்போ வந்து ஒரு சிலர் வந்து கொடுக்காம இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு இப்படி ஒரு எங்களுக்கு ஒரு போனஸ் ஒன்று இருக்குது கொடுங்கன்னு சொல்லி சொ கேட்டால், இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வீடுகள் இருக்குது. ஒரு சில வீடுகளில் இல்லை இல்லை இதெல்லாம் பொய், இதெல்லாம் சும்மா யூடியூப்பில் போய் சொல்கிறாங்க, அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி இந்த அக்ரிமெண்ட்லாம் அப்படி இல்லை அப்படின்னு. ஆனால் அந்த போனஸ் அப்படிங்கிற விஷயம் ஒரு சில அக்ரி ஒரு சிலரோட அக்ரிமெண்ட்டில் இருக்குது, ஒரு சிலத்தோட அக்ரிமெண்ட்டில் அப்படி ஒரு விஷயம் இல்லை. அப்போ அப்போ இதனால இன்றைக்கி அது உண்மைக்குமே அந்த போனஸ் காசு கிடைச்சா ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் இதனால இன்றைக்கி எக்கச்சக்கமான பிரச்சனை. இப்போ நல்லா இருந்த ஒரு வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு பணிப்பெண் வந்து நல்லா வேலை செய்ய நல்லா இருக்கையில் அந்த போனஸை கொடுன்னு கேட்டதுக்கு அந்த வீட்டில் உள்ளவங்க முகத்தை தூக்கிக்கிட்டு, இல்லாட்டி அதுக்கு பிறகு சம்பளம் கொடுக்குறது, சாமான் வாங்கி கொடுக்குறது, சாப்பாட்டில் எல்லாம் குறை அந்த கணக்கு பார்க்க தொடங்கிட்டாங்க. அந்த ஒரு பிரச்சனை. அதுக்கு மேலேயும் தாத்தான்னு ஒரு ரெண்டுக்கா கேட்டனால நம்ம மாட்டேங்க ரெண்டு மூணு சகோதரி எனக்கு தெரிஞ்சவங்க போனஸ் கேட்டு ரெண்டு சகோதரி, அதாவது வீட்டில் ரொம்ப கரைச்சப்படுத்தி கரைச்சப்படுத்தி போனஸ் கேட்ட பிறகு ரொம்ப கரைச்சப்படுத்தி அவங்க ரெண்டு பேருமே ஏஜென்சிக்கு போயிட்டு அதுக்கு பிறகு நாட்டுக்கு போயிட்டாங்க. இன்னொருத்தர் வந்து ஓகே உனக்கு போனஸ் எல்லாம் உனக்கு ஒன்றும் தர முடியாது, நீ உடனே நாட்டுக்கு போகணும்னு சொல்லி. ஆனால் ரெண்டு வருஷம் முடிஞ்சவங்க தான் அவங்க. அப்போ ரெண்டு வருஷம் முடிஞ்ச பிறகு நம்ம போனஸ் கேட்குறது என்ன, அவள் ரெண்டு வருஷம் முடிஞ்ச பிறகு போனஸ் கேட்ட என்னாச்சுன்னு கேட்டால் டிக்கெட்டை போட்டு உடனே அனுப்பிட்டாங்க. ஒரு கிழமை டிக்கெட்டை செஞ்சு அனுப்பி விட்டாங்க. அப்போ இப்போ இதில் வந்து நல்லா இருந்த வீடுகளுக்குள்ளேயும் பிரச்சனை. அதே மாதிரி அடித்து துன்புறுத்தல் பட்டு அப்படி போன பிள்ளைகளும் இருக்கிறாங்க. அப்போ இது என்ன செய்யணும்னு கேட்டால், இப்போ இந்த போனஸ் விஷயத்தை ஒன்று கொடுக்குறதா இருந்தால் பொதுவாக எல்லாருக்குமே இப்போ கட்டாயமாக சம்பளம் கொடுக்கணும், தேவையான பொருட்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த போனஸையும் சொல்லி இப்படி தான் நீங்கள் கட்டாயம் இந்த போனஸ் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஏஜென்சி ஒரு வீட்டுக்கு ஒரு பணிப்பெண்ணை போடும் போது அதை சட்டப்பூர்வமாக நிரூபித்து அதை ஒரு கண்டிஷன் பண்ணி சொல்லி அனுப்புறது நல்ல விஷயம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஒரு க ஒரு சிலர் கிடச்சி ஒரு சிலர் கிடைக்காம இருக்கிறதுனால இந்த போனஸ் விஷயத்தை அப்படியே விட்டுற வேண்டியதான். அப்போ நான் கிட்டத்தட்ட கூட எம்பசிக்கு நான் ஒரு கால் பண்ணி கேட்கும்போது நல்லவங்க கொடுப்பாங்க, கொடுக்காதவங்கள போய்ட்டு நம்ம கரைச்சப்படுத்த முடியாது, அதனால அதை அப்படியே விட்டுற வேண்டியதான் அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. இப்போ எனக்கு போனஸ் இருக்குது தான்னு சொல்லி கேட்டால் அப்போ எம்பசியால் வாங்கி கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது தானே, எங்களுக்கு பிரச்சனை கட்டாயம் எம்பசி பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்கே போய் கால் பண்ணி கேட்டால் இப்படி சொல்கிறாங்க. அப்போ இந்த இந்த போனஸ் அப்படிங்கிற காசை கேட்டு நிறைய பேர் பிரச்சனைப்பட்டது தான் மிச்சம். ஒரு சிலர் வாங்கியிருக்கிறாங்க சந்தோஷம், வாங்காதவங்க நிறைய பேர் பிரச்சனைப்பட்டு நாட்டுக்கு போனவங்க, எம்பசி போனவங்க, ஏஜென்சி போனவங்க, இப்படி நிறைய பெண்கள் நம்மளோட சகோதரிகள். அப்போ அதனால் இந்த அதாவது இந்த போனஸை வந்து சட்டப்பூர்வமாக ஆதாரமாக நிரூபித்து அதை கொடுக்குறதுக்கு செய்யணும். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் அந்த போனஸ் விஷயத்தை அப்படியே விட்டுட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா இருக்க நல்லா இருந்து வேலை செஞ்ச சகோதரிகளுக்கும் இன்றைக்கி பிரச்சனையாக இருக்குது. இதில் என்ன கதை, உங்களோட கருத்துக்கள் எப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் நாம் இங்கே வந்தோம் வேலைக்கு, வேலை செஞ்சுட்டு நல்லபடியாக ரெண்டு வருஷம் முடிஞ்சு போகணுங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும். அதுக்கடையில் அந்த போ ஏற்கனவே நிறைய பிரச்சனை, திரும்ப திரும்ப பக்கமெல்லாம் வீட்டு பிரச்சனை, சாப்பாடு சம்பள பிரச்சனை, ஒவ்வொரு பிரச்சனை பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அதில் இப்போ இந்த போனஸுங்கிற விஷயம் வந்து இன்னும் தொடர்ந்து நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. அப்போ அதனால் இந்த போனஸ் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு சரியான ஒரு தீர்மானம், சரியான ஒரு முடிவு ஒன்று கிடைச்சா கொஞ்சம் பிரச்சனை குறையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி உறவுகளே.